மேடம் வணக்கம்.
வணக்கம் சார்.
கார்த்திகை மாத பௌர்ணமி, இதுக்கு என்ன மேடம் சிறப்புகள் இருக்கு?
நான் ஏற்கனவே சொன்னது போல் கார்த்திகை மாதத்தில் பரணி, கார்த்திகை, ரோகிணி இந்த மூன்றத்துலேயும் சந்திரனினுடைய சஞ்சாரம் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இதில் சூரியன் விருச்சிக ராசியில் இருக்கார். ஸோ சந்திரன் சப்தமத்தில் 7ஆம் இடத்துல இந்த இடைவெளி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இருக்கக்கூடிய இடைவெளி தான் திதிகள் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த திதிகள் பார்த்திங்கன்னா இந்த 3 நாட்களும் பரணி, கிருத்திகா, ரோகிணி இந்த 3 நாட்களினுடைய சந்திரனினுடைய பிரவேசமானது நம்மளுடைய பாவங்களை தீர்க்கும். அப்போது இந்த ரோகிணியில் சந்திரன் இருந்தாலே அதற்கு பாஞ்சராத்திர தீபம் அப்படின்னு பேர். எல்லா வைணவ தலங்கள்லேயும் இன்றைய நாளில் கார்த்திகை தீபம் கொண்டாடுவாங்க. ஸோ சிவபெருமானாக இருந்தாலும் சரி, மகாவிஷ்ணுவாக இருந்தாலும் சரி, சந்திரன் இந்த நட்சத்திரங்களில் சஞ்சாரம் பண்ணும் பொழுது நம்மளுடைய இல்லங்கள்லேயும் அன்றைய நாளில் அந்த தெய்வங்களை வழிபாடு செய்கிறது ரொம்ப விசேஷம். இந்த கார்த்திகை மாதம் சந்திரன் ரோகிணி நட்சத்திரத்தில் இருக்கிறச்சே தான் கார்த்திகை பௌர்ணமியில் துளசி பிறந்தாள். திருத்துழாய் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பிருந்தா, இந்த துளசி தேவி இந்த கார்த்திகை பௌர்ணமியில் நம்மளுடைய பார்வதி தேவியின் அந்த அவங்களுடைய அந்த பார்வதி தேவி மூலமாக இந்த பிருந்தா பூமிக்கு வந்தாள் அப்படிங்கிறதான் புராண கதை. ஸோ திருத்துழாய் பிறந்த இந்த கார்த்திகை பௌர்ணமி மகாவிஷ்ணுவுக்கும் ரொம்ப விசேஷம், துளசிக்கும் ரொம்ப பெருமை. இன்று டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி வியாழக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்று அனைத்து விஷ்ணு ஆலயங்கள்லையும் பாஞ்சராத்திர தீபம். இன்றைய நல்ல நேரம் காலை 10:45 மணி முதல் 11:45 மணி வரையிலும். இன்றைய திதிகள் காலை 7:54 மணி வரையிலும் சதுர்த்தசி, அதற்கு பின்பு பௌர்ணமி. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் மாலை 3:08 மணி வரையிலும் சித்திரை, அதற்கு பின்பு சுவாதி. மேஷராசி நேயர்களுக்கு இன்று சந்திரன் 2ஆம் இடத்தில் ரிஷபத்தில் ரோகிணியில் உச்சபலம் பெற்றிருக்கிறார். மேஷராசி அன்பர்களுக்கு இன்று குடும்ப சண்டைகள் தீரும். சந்திரன் 2ஆம் இடத்திலேயும் 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன், சுக்கிரன் மற்றும் செவ்வாயினால் பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேர வாய்ப்புகள் உண்டு. இன்று பௌர்ணமி திதியில் குருவாரமாக இருப்பதனால் இவர்கள் இன்றைய நாளில் அன்னதானங்கள் செய்தால் குருவின் அனுகிரகம் பரிபூரணமாக உண்டு. மேஷராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் அஸ்வினி பரணி நட்சத்திரக்கார பெண்களுக்கு பிறந்த வீட்டால் லாபங்களும் உடன் பிறந்தவர்களால் நல்ல ஒரு மன நிம்மதியும் உண்டு. பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேர இந்த நாள் ஏற்றது.
ரிஷபராசி அன்பர்கள், இன்று சந்திரன் ரோகிணி நட்சத்திரத்தில் உச்சபலம் பெற்றிருக்கிறார். இன்றைய நாளில் உங்களினுடைய எண்ணங்கள் நிறைவேறும். குறிப்பாக பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். ராசியில் சந்திரன் உச்சபலம் பெற்று மூன்றாம் இடத்தில் குரு உச்சபலம் பெற்று இருப்பதனால் இந்த கார்த்திகை பௌர்ணமியானது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்றாகவே அமைகிறது. ஆகையினால் ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் இன்று இவர்களினுடைய குலதெய்வத்தை வணங்க இவர்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும். பல மாதங்களாகவே உங்களினுடைய மனதில் இருக்கக்கூடிய குறைகள் இன்று தெய்வ வழிபாட்டினால் விலகும். மேலும் இன்றைய நாளில் ரிஷபராசி அன்பர்களுக்கு பொருளாதாரத்திலையும் நல்ல உயர்வு உண்டு. mithuna rasi நேயர்கள், mithuna rasi நேயர்களுக்கு இன்று சந்திரன் 12ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். விரய செலவுகள் காத்திருக்கிறது. இந்த குருவாரத்தில் இன்றைய நாளில் உங்களினுடைய மனக்கவலைகள் தீர நீங்கள் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு தீபமேற்றலாம். மேலும் இன்று பெருமாள் ஆலயத்தில் தீபமேற்றி இந்த பாஞ்சராத்திர தீபத்தில் ஆலயத்தில் புது அகல் தீபமேற்றி வழிபாடுகள் செய்ய உங்களினுடைய மனக்குறைகள் தீரும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளால் இதுவரையில் இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகும். கடகராசி அன்பர்கள், கடகராசி அன்பர்களுக்கு இன்று மனக்குறைகள் இல்லை. பல நாட்களாகவே இருந்து வந்த மனபாரங்கள் இன்று தீரும். ராசியில் குரு பகவான் உச்சபலம் பெற்று மற்றும் லாபத்தில் ராசிநாதன் சந்திரன் உச்சபலம் பெற்று இருப்பதனால் கடகராசி அன்பர்களுக்கு இன்று எண்ணற்ற நல்ல பலன்கள் உண்டு. பெண் தெய்வ வழிபாடுகள் செய்வதும் லலிதா சகஸ்ரநாம பாராயணம் செய்வதும் மற்றும் மேலும் இன்றைய நாளில் அரிசி அன்னதானம் செய்ய இன்றைய நாள் கடகராசி அன்பர்களுக்கு குலதெய்வத்த அனுகிரகம் பரிபூரணமாக உண்டு. சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு இன்று பௌர்ணமி குருவாரத்தில் அமைந்திருப்பது நல்ல ஒரு மன நிறைவை கொடுக்கும். குரு பகவான் இன்று இவர்களுக்கு 12ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். பல நாட்களாகவே இவர்களினுடைய முயற்சிகள் ஒரு சில தோல்வி அடைந்திருக்கலாம். இருந்த போதிலும் இன்றைய நாளில் சிம்மராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவை கொடுக்கக்கூடிய நாளாக அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியோர்களின் ஆரோக்கியத்திலையும் முன்னேற்றங்கள் உண்டு. இன்று பெருமாள் ஆலய வழிபாடும் மற்றும் விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணமும் நல்லது. கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்று பல நாட்களாகவே குடும்பத்தில் 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானால் சின்ன சின்ன மனப்போராட்டங்கள் குடும்பத்தில் இருக்கலாம். ராசிநாதன் புதன் 2ஆம் இடத்தில் இருப்பதும் மற்றும் 7ஆம் இடத்தில் சனி பகவான் சஞ்சாரம் இன்று பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பார். லாபத்தில் குரு உச்சபலம் பெற்று மற்றும் பாக்கியத்தில் சந்திரன் உச்சபலம் பெற்றிருப்பது கன்னிராசி நேயர்களுக்கு குடும்ப குழப்பங்கள் தீரும். குலதெய்வத்தை இன்று பிரார்த்தனை செய்து வணங்கி மற்றும் பெண் தெய்வ ஆலயங்கள் வழிபாடு இன்று கன்னிராசி நேயர்களுக்கு மனக்குறைகளை தீர்க்கும்.
thulam rasi நேயர்கள். thulam rasi நேயர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. ராசியில் புத பகவானும் மற்றும் 8ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய சந்திரன் இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்று thulam rasi அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த கடன் பிரச்சனைகள் மற்றும் நண்பர்களால் ஏற்பட்ட மனக்குறைகளுக்கு நல்ல ஒரு தீர்வை காணலாம். அரிசி தானம் செய்து சிவன் ஆலய வழிபாடும் மற்றும் விஷ்ணு ஆலயத்தில் தீபமேற்றி வழிபாடுகள் செய்ய 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனுக்கு நல்ல பரிகாரமாக அமைகிறது. விருச்சிக ராசி நேயர்களுக்கு ராசியில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன் மற்றும் சப்தமத்தில் இவர்களுக்கு சந்திரன் உச்சபலம் பெற்றிருக்கிறார். மேலும் குரு பகவான் பாக்கியத்தில் உச்சபலம் பெற்றிருப்பது விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று குலதெய்வத்தின் அனுகிரகம் பரிபூரணமாக உண்டு. மற்றும் இன்றைய நாளில் இவர்களுக்கு பித்ருக்களின் ஆசீர்வாதமும் பரிபூரணமாக கிடைக்கும். சப்தமத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசியிலேயே செவ்வாயுடன் இருப்பதனால் இவர்கள் இன்று எடுக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றியும் கிடைக்கும். புதிய வேலை முயற்சி, புதிய தொழில் முயற்சி மற்றும் புதிய வியாபார முயற்சிகளுக்கு இன்று இவர்கள் அஸ்திவாரம் செய்தால் இந்த நாள் இவர்களுக்கு நல்ல ஒரு விருத்தியை கொடுக்கும். இன்று விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல விருத்தி யோகம் ஏற்படும். குழந்தைகளினுடைய படிப்பு மற்றும் கல்வி இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் இன்று இவர்கள் கவனம் செலுத்தலாம். புதிய நகை வாங்குவது மற்றும் வங்கி கணக்குகள் தொடங்குவது இது போன்ற விஷயங்களிலும் இன்று நாள் இவர்களுக்கு ஏற்றது. குருவாரம் இன்று குரு பகவான் பாக்கியத்தில் இருப்பது விருச்சிக ராசி நேயர்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரும். dhanusu rasi நேயர்கள் இன்று dhanusu rasi நேயர்களுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கும். 6ஆம் இடத்தில் சந்திரனும் 6 குடைய சுக்கிரன் 12ஆம் இடத்தில் சஞ்சாரம் மற்றும் குரு பகவான் 8ஆம் இடத்தில் இருக்க பண விவகாரங்கள் மற்றும் பணம் கொடுக்கல் வாங்கலில் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில குழப்பங்கள் வந்து போகலாம். இன்று உங்கள் வார்த்தைகளில் கவனமாக இருக்க வேண்டும். dhanusu rasi அன்பர்களுக்கு இன்று பண விவகாரங்களில் சற்று ஏமாற்றங்களும் வந்து போகலாம். ஆகவே புதிய முயற்சிகளை தவிர்க்கலாம். புதிய வேலை சம்பந்தப்பட்டது மற்றும் பணம் சம்பந்தப்பட்டது, பணம் கொடுக்கல் வாங்கல் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் இவர்கள் இன்றைய நாளில் எச்சரிக்கையுடன் இருக்க இந்த நாள் இவர்களுக்கு சாதகமாகவே அமையும். makara rasi அன்பர்கள். makara rasi அன்பர்களுக்கு இன்று பாஞ்சராத்திர தீபத்தில் திருவோண நட்சத்திரக்காரர்கள் பெருமாள் ஆலய வழிபாடை மேற்கொள்ளலாம். ஆலயத்தில் புதிய அகல் தீபம் ஏற்ற இவர்களுக்கு பெருமாளின் அனுகிரகம் பரிபூரணமாக கிடைக்கும். உத்ராடம் மற்றும் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு குரு பகவான் 7ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்வது நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கும். makara rasi நேயர்களுக்கு பூர்வ புண்ணிய பலங்கள் அதிகரிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. 5ஆம் இடத்தில் சந்திரன் உச்சபலம் பெற்றிருக்கிறார். 7ஆம் இடத்தில் குரு உச்சபலம் பெற்றிருக்கிறார். மேலும் சுக்கிர பகவான் லாபத்தில் செவ்வாயுடன் இருப்பது இவர்களுக்கு தன லாபத்தை கொடுக்கும். இன்று விருத்தி யோகம் உண்டு makara rasi நேயர்களுக்கு.
கும்பராசி அன்பர்களுக்கு இன்று குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். குடும்பத்தில் பல நாட்களாக இருந்து வந்த மன போராட்டங்கள் மாறும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கும் இன்று நல்ல ஒரு தீர்வு உண்டு. இன்றைய நாளில் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு புதிய வியாபார முயற்சிகள் மற்றும் பணம் கொடுப்பது வாங்குவது இதில் பட்ட விஷயங்களில் சற்று தாமதிக்கலாம். பிள்ளைகளால் இருந்து வந்த மனக்குறைகளும் தீரும். கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். இன்று குருவாரத்தில் பாஞ்சராத்திர தீபத்தில் பெருமாள் ஆலய வழிபாடு மற்றும் ஆஞ்சநேயரையும் வணங்கலாம். மீனராசி நேயர்கள், இன்று மீனராசி நேயர்கள் இந்த பௌர்ணமி திதியில் அதுவும் பாஞ்சராத்திர தீபத்தில் இவர்கள் ஆஞ்சநேயர் ஆலயத்தில் சென்று தீபம் ஏற்றுவது ஜென்மச்சனியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். இன்று 5ஆம் இடத்தில் இவர்களுக்கு குரு பகவான் உச்சபலம் பெற்றிருக்கிறார். 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் உச்சபலம் பெற்றிருக்கிறார். பாக்கியத்தில் சுக்கிர பகவான் அமர்ந்திருக்கிறார். மீனராசி அன்பர்களுக்கு இன்று பித்ருக்களின் ஆசீர்வாதங்கள் பரிபூரணமாக உண்டு. மேலும் இன்றைய நாளில் இவர்கள் குலதெய்வத்தை வணங்கினால் எடுத்த காரியத்தில் வெற்றி அடையலாம். உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு கடன் தொல்லைகள் தீர இன்று நீங்கள் குலதெய்வத்தை வணங்க வேண்டும். இன்றைய நாள் மீனராசி அன்பர்களுக்கு பல முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய தருணங்கள் அமையும். இவர்கள் இன்று எடுக்கக்கூடிய முடிவுகள் இவர்களுக்கு நன்மையை கொடுப்பதாகவே அமைகிறது. 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.